உங்கள் அனைவருக்கும் முதலில் எங்களுடைய நன்றியையும் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இயக்கத்தினுடைய இளந்தலைவர், திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கிடைத்திருக்கின்ற புதிய வாரிசு, வாரிசு என்று சொன்னால் அவர் தந்தை வழியிலே கிடைத்த வாரிசு அல்ல, உழைப்பாலே எங்களுக்கு கிடைத்திருக்கிற வாரிசு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலிலே தமிழகம் முழுவதும் ஒற்றை செங்கலை கையிலே தூக்கி கொண்டு வந்து ஒன்றிய அரசுக்கு செம அடி கொடுத்தவர் தான் இன்றைக்கு பிறந்தநாள் விழா கொண்டாடுகிற உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆவார்கள். அந்த ஒற்றை செங்கல் அவருக்கு அன்றைக்கு பெரிய பெரிய வெற்றியை திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பெற்றுத்தந்தது. அதன் அடிப்படையிலே இளைஞரணி செயலாளரானார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலிலே இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலேயும் தலைவர் தளபதி வடக்கே செல்கிறார் என்றால் தெற்கே நம்முடைய உதயநிதி ஸ்டாலின், கிழக்கே தலைவர் தளபதி செல்கிறார் என்றால் மேற்கே உதயநிதி ஸ்டாலின் என்று கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு என்று எல்லா திசைகளிலும் தந்தையும் தனையனும் மாறி மாறி பிரச்சாரம் செய்து இந்த இயக்கத்துக்கு வலிவூட்டி திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியை ஆட்சி கட்டிலே அமர்த்திய பெருமைக்கு உதயநிதி ஸ்டாலின் அவருடைய உழைப்பு ஒரு காரணம். அதற்காக கிடைத்த அங்கீகாரம்தான் அமைச்சர் பொறுப்பு. அதை போல இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே நடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே தமிழகத்திலே தலைவர் தளபதி அவர்கள் சொன்னார்கள், நான் சொல்லி அடிப்பேன் என்று சொல்லி நாற்பதுக்கு நாற்பது என்னுடைய வெற்றி, இந்தியா கூட்டணி வெற்றி என்று சொல்லிவிட்டு தேர்தல் களத்துக்கு வந்த ஒரே அரசியல் தலைவர் இந்தியாவில் இருக்கிறார் என்று சொன்னால் அது நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தான். அந்த சவாலை ஏற்று அதை நிறைவேற்றுவதற்கு உறுதுணையாக இருந்தவர் தான் நம்முடைய மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். பன்னெண்டு மணி வெயில், ஒரு மணி வெயிலுக்கெல்லாம், ரெண்டு மணி வெயில் எல்லாம் நின்று பிரச்சாரம் செய்த ஒரு அரசியல் தலைவர் இருக்கிறார் என்று சொன்னால் அது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். எனவே அதற்காக கிடைத்த பரிசு தான் துணை முதலமைச்சர் பரிசு. அதை சொல்லுங்க, வாரிசுக்காக கிடைத்ததா உழைப்புக்காக கிடைத்ததா? சொல்லுங்கம்மா. உழைப்புக்காக கிடைத்த பரிசு. தலைவர் கலைஞருடைய பேரன் என்பதற்காக அல்ல, தளபதியினுடைய மகன் என்பதற்காக அல்ல, இந்த இயக்கத்துக்கு ஓடோடி சென்று மக்களை சந்தித்து வாக்குகளை சேகரித்து இந்த இயக்கத்தை ஆட்சி கட்டிலே அமர்த்தியதற்காக, இந்த இயக்கத்துக்கு நாற்பதுக்கு நாற்பது என்று நாடாளுமன்றத்திலே வெற்றியை பெற்றுத் தந்ததற்காக அவருக்கு கிடைத்த பரிசுதான் இளைஞரணி செயலாளர் பதவியும் துணை முதலமைச்சர் பதவியும்.
எனவே நாங்கள் வாரிசு அடிப்படையில் எந்த பதவியையும் பெறுகின்றவர்கள் அல்ல, உழைப்பாலே தான் எங்களுடைய பகுதி, எங்களுடைய தகுதி. மாண்புமிகு தலைவர் தளபதி அவர்களுடைய உழைப்பு என்பது தலைவர் கலைஞரே புகழ்ந்திருக்கிறார். தலைவர் க தளபதி இடத்திலே உங்களுக்கு என்ன பிடித்தது என்று தலைவர் கலைஞரிடத்திலே கேட்டபோது எனக்கு தளபதி இடத்திலே பிடித்தது அவருடைய உழைப்பு, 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 உழைப்பு என்று சொன்னாரே, அந்த உழைப்பாலே உயர்ந்தவர் தான் நம்முடைய தளபதி அவர்கள். இன்றைக்கெல்லாம் சொல்றாங்க, திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு முறை தான் ஆட்சிக்கு வரும், ரெண்டாவது தடவை தொடர்ந்து ஆட்சிக்கு வராது என்று. ஒரு காலத்தில் சொன்னாங்க, அவருக்கு கட்டம் சரியில்லை, அதனால முதலமைச்சராக வர முடியாதுன்னு. ஏண்டா எனக்கா கட்டம் சரியில்லை, உங்களுக்கு தாண்டா கட்டம் சரியில்லைன்னு சொல்லிட்டு முதலமைச்சராக வந்து உட்கார்ந்து இருக்கின்றார். அதே போல தொடர்ந்து இரண்டாவது முறை ஆட்சி கட்டிலே திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து அமர்ந்ததில்லை என்று சொல்லுகிற அந்த கூற்றை பொய்யாக்கி மீண்டும் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக நாற்காலியிலே அமருவேன், அதுவும் சாதாரணமாக அல்ல, இருநூறுக்கு மேல் நாங்கள் வெற்றியை பெற்று அழு அமருவோம், இருநூறு எங்களுடைய இலக்கு என்று தேர்தல் களத்தில் இன்றைக்கு குதித்திருக்கிற இலக்கம்தான் இயக்கம்தான் திராவிட முன்னேற்ற கழகம். ஆக நாங்கள் நிச்சயமாக சொல்லுகிறோம், எங்களுடைய தலைவர் தளபதியை மீண்டும் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக ஆக்குவதுதான் எங்கள் ஒவ்வொருவருடைய லட்சியமும். அதை நிச்சயம் நிறைவேற்றி காண்பிப்போம். இருநூறு தொகுதிகளை வெல்வோம். புதுக்கோட்டை மாவட்டத்திலே ஆறு தொகுதிகளையும் விராலிமலை உள்பட வெல்வோம், வென்று காண்பிப்போம் என்பதை இங்கே நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இப்ப ரெண்டு மூணு நாளைக்கு முன்னால பெஞ்சல் பெண்கள் பெஞ்சல் புயல் உங்களுக்கெல்லாம் தெரியும். புயல் வந்தாலே என்ன ஆகும்? சேதம் ஏற்படும். ஆனால் அந்த சேதங்களை எல்லாம் உடனடியாக உடனுக்குடன் அந்த இடத்துக்கு உடனடியாக சென்றவர்கள் அமைச்சர்களும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் துணை முதலமைச்சரும். நேற்றைய தினம் எல்லா இடங்களுக்கும் சென்றவர் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி போய் பார்த்தாரா? பார்த்ததே கிடையாது, பார்க்கவும் மாட்டார். அவருக்கு காலில் தண்ணி வச்செல்லாம் போக மாட்டார். ஆனால் மாண்புமிகு துணை முதலமைச்சரும் முதலமைச்சரும் அமைச்சர்களும் இரவு பகல் பாராமல் அங்கே இருந்து பணியாற்றி மக்களுடைய துயரத்தை துடைத்து இன்றைக்கு நிலைமையை சீராக்கி இருக்கிறார்களா இல்லையா? சென்னையில் சொன்னாங்க, ஒரே வெள்ளம்னு ஒரு பத்திரிகையில் மட்டும் படம் போட்டு காமிச்சுக்கிட்டே இருந்தாங்க. மழை பெஞ்சா வெள்ளம் வரத்தான் செய்யும். ஐம்பது சென்டிமீட்டர் மழை யாரும் எதிர்பார்க்கலாமா? இருபது சென்டிமீட்டர் வரைக்கும் நாங்கள் வந்து தகுதியான ஏற்பாடுகளை செய்து வைத்திருக்கிறோம். அதிகபட்சமாக முப்பது சென்டிமீட்டர் மழை வந்தால் அதை தாக்கு பிடிக்க முடியும். ஐம்பது சென்டிமீட்டர் மழை பொத்துக்கிட்டு ஊத்துற போது ஒன்றுமே பண்ண முடியாது. ஆனால் அதிலும் மக்களை காப்பாற்றி சென்னையிலே இன்றைக்கு சுதந்திரமாக மக்கள் நடமாடுகிறார்கள் என்று சொன்னால் அதற்கு இந்த ஆட்சி இயந்திரம் தான் காரணம். ராட்சச மோட்டார்களை வைத்துக் கொண்டு உடனுக்குடன் தண்ணீரை எல்லாம் வெளியேற்றி இன்றைக்கு மக்களை சகஜ வாழ்வுக்கு இன்றைக்கு இன்றைக்கு கொண்டு வந்திருக்கிறோம் என்று சொன்னால் அது இந்த ஆட்சியினுடைய திறமை, சிறப்பு.
ஆனால் இதை பாராட்டுறதுக்கு யாருக்கும் மனசு வராது. ஏன்னா எப்பவுமே ஆட்சியில் இருக்கவங்க செய்கிறத பாராட்டுற மனசு அவங்களுக்கு இருக்காது. ஆனால் குறை சொல்றதுக்கு தான் அவங்க இருக்காங்க, குறை சொல்லுங்கள். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு மனசாட்சி இருக்கிறது. அவர்கள் தேர்தலில் தங்கள் விடைகளை தருவார்கள். திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு பெரும்பான்மையான ஓட்டுகளையும் எதிர்த்து நிற்கிற அணிகளுக்கெல்லாம் டெபாசிட் போகின்ற நிலைமையை உருவாக்கி காண்பிக்கின்ற பொழுது தெரியும் எங்களுடைய சாதனை. அந்த அளவுக்கு இன்றைக்கு இரவு பகல் பாராமல் பாடுபட்டிருக்கிறோம், உழைத்திருக்கிறோம். உழைத்து விட்டுத்தான் உங்கள் முன்னாலே வந்து நின்று நாங்கள் சொல்லுகிறோம். எனவே அப்படிப்பட்ட உழைப்புக்கு சொந்தக்கார கட்சி தான் திராவிட முன்னேற்ற கழகமே தவிர படுத்து தூங்குகிற கட்சி அல்ல. அதுபோல இரவு பகல் பாராமல் மக்களை சென்று சந்திக்கின்றவர் நாங்கள். எங்கள் ஆட்சியில யாரும் எந்த குறையும் குற்றமும் சொல்லவே முடியாது. எந்த குறை சொன்னாலும் நாங்கள் அதுக்கு பதில் சொல்ல தயாராக இருக்கிறோம். ஆனால் எதையுமே நாங்கள் சந்திக்கவும் தயாராக இருக்கிறோம். மக்களை சந்திக்க நாங்கள் பயப்பட்டதே கிடையாது. காரணம், எங்கள் மடியிலே கனமில்லை, வழியிலே பயமில்லை. எனவே எந்த இதுவுமே கிடையாது. நாங்கள் மக்களிடத்திலே சென்று அவர்களிடத்திலே எங்களுடைய சாதனைகளை சொல்ல முடியும். நாங்கள் செய்திருக்கிற சாதனைகள் எல்லாம் புதிய சாதனைகள், யாரையும் காப்பி அடித்த சாதனைகள் அல்ல, எதுக்கு ஜெராக்ஸ் எடுத்த சாதனைகள் அல்ல. எங்களுடைய சாதனைகள் புதிய சாதனைகள். அதைத்தான் நம்முடைய தமிழக முதலமைச்சர் தந்திருக்கின்றார். எதையுமே யாரையுமே பார்த்து காப்பி அடித்து எந்த ஒரு சாதனையும் நாங்கள் கொண்டு வரவில்லை. இன்றைக்கு எங்களைத்தான் மற்றவர்கள் பின்பற்றுகிறார்கள். மற்றவர்கள் பின்பற்றுகிற மாநிலமாக தமிழகத்தை கொண்டு சென்றிருக்கிறார் என்று சொன்னால் அந்த பெருமை தமிழக மக்களாகிய உங்களுக்கா இல்லையா? நம்மளை தமிழில் தலைநிமிரச் செய்திருக்கிறார் தன்னுடைய ஆட்சி திறமையினாலே. எல்லோரும் இன்றைக்கு பாராட்டுகிற ஆட்சியை தமிழகத்திலே தந்திருக்கிற அந்த தலைவருக்கு நாற்பதுக்கு நாற்பது நாடாளுமன்றத்திலே தந்தீர்கள். இருநூறு என்கின்ற இலக்கை வைத்திருக்கின்றார். எங்களுக்கு அதிக ஆசையில் முப்பத்தி நாலை விட்டு கொடுக்குறோம்னு சொன்னார். ஆனால் நாங்கள் சொல்லுவோம், அந்த முப்பத்தி நாலையும் ஒன்று ரெண்டை பிடுங்கணும், முப்பது இருபத்தஞ்சுன்னு வச்சுக்க சொல்லுவோம். அதுக்கு தகுந்தாற்போல் உழைப்போம் என சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன்.